Welcome to my vlog. இது வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே மதியம் எடுத்ததுங்க. குட்டீஸ்க்கெலாம் குவார்டர்லி ஹாலிடேஸ் விட்டாச்சு. நான் வந்து அம்மா ஊர் பக்கம் போகிற வேலை இருந்தது. தம்பி பசங்கள்லாம் கூப்பிட்டு வந்துட்டேன். பக்கத்து வீட்டு குட்டீஸும் வந்திருந்தாங்கங்க. எல்லாம் விளையாண்டுட்டு இருக்காங்க. லீவுனாவே குட்டீஸ்க்கு ஒரே ஃபன்னு தான். குட்டீஸ் அன்றைக்கி டின்னருக்கு இட்லி தோசை தவிர ஏதாவது செய்யுங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, இந்த டோஸ்டர் வந்து ரொம்ப நாளாக மேலே லாஃப்டில் இருக்குது, ஒரு நாலு வருஷம் இருக்குங்க. சரி, அதை டெஸ்ட் பண்ணிடலாம், work ஆகுதா இல்லையான்ட்டு ப்ரெட் டோஸ்டரை வந்து எடுத்து கீழே எடுத்து வச்சுருக்கேங்க. சரி, அதுக்கு வந்து ஸ்டஃபிங் மட்டும் ரெடி பண்ணிக்கலான்ட்டு பெரிய வெங்காயம், தக்காளி, அது கூட கொஞ்சமாக கேரட்டெல்லாம் ஆட் பண்ணி அதை வந்து நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்ருக்கேங்க. யூஸ்வலாக எப்போவுமே பார்த்திங்கன்னா தோசை தவாவில் இந்த breadsandwich பண்ணி கொடுப்பேங்க. டோஸ்டரை தூசி தட்டி எடுத்து வச்சாச்சுங்க. இது வந்து என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு கிஃப்ட் பண்ணியிருந்தாங்கங்க. இது வந்து நாம் யூஸ் பண்ணலாமா, இது பிளாஸ்டிக் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அது எடுக்காமையே வச்சுருந்துச்சுங்க. ப்ரெட்டை வந்து அதில் டோஸ்ட் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு ஸ்டஃபிங்லாம் ஃபில் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. கவுண்டர் டாப்லேருந்து ப்ளக் பாயிண்டில் அந்த ஒயரை செருவுறதுக்கு பார்த்திங்கன்னா ஹைட்டு பத்தில் ஒயரு. ஸோ வீட்டில் இருந்த ஒரு குட்டி ஸ்டூல் மேலே வச்சா கரெக்டாக இருந்துச்சுங்க. ஸ்டஃப் பண்ணி எடுத்தாச்சு. இதில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிட்டுங்க. ரெடி பண்ணி வச்சுருந்த சாண்ட்விச் அதில் வச்சுக்கலாங்க.
என்ன
சாண்ட்விச்
ஏக்கா
உனக்கு தான் தோசை ஊற்றி கொடுத்துட்டேனே. சரி, வேணுமா
இது என்னது?
சாண்ட்விச்?
வேணும்.
ஓகே, அப்பலாம் டோஸ்ட் பண்ணிவிட்டு டோஸ்டரில்
அப்பா,
ஆதிரா குட்டிக்கு தூக்கம் வர மாதிரி இருந்தனால கொஞ்சம் நேரமாகவே அவளுக்கு தோசை ஊற்றி ஊட்டியாச்சுங்க. கிச்சனுக்கு வந்துட்டு அத்தை என்னவோ செய்கிறாங்கன்னு சொல்லி பார்த்துட்டு சாண்ட்விச்னுமே எனக்கு வேணும்னு சொல்லிட்டு போகிறாளுங்க. இதில் பார்த்தீங்கன்னா இண்டிகேஷனுக்கு இந்த ஒரு லைட் மட்டும் இருக்குங்க. இப்போ நம்ம ப்ளக் பாயிண்டில் செருவிட்டு சுவிட்சை ஆன் பண்ணால் அது லைட் எரியுது. இப்போ எனக்கு வந்து இதில் டைமர்லாம் செட் பண்ணாதனால இது வேறு எப்படா கருகிடுமோ, எவ்வளோ டைமில் இது வந்து நம்மளுக்கு சாண்ட்விச் ரெடி ஆகும் அப்படிங்கிற டியூரேஷன் தெரியலைங்க. இது வேறு அப்பப்போ நான் செக் பண்ணிகிட்டே இருந்தேங்க, ஒன் மினிட்க்கு ஒன்ஸு. சரி பாட்டமில் மட்டும் ஏதாவது சாண்ட்விச் வந்து ஃப்ரை ஆயிருக்கா அப்படின்ட்டு பார்த்தா பாட்டம்லலாம் ஃப்ரை ஆகலைங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ மினிட்ஸில் நல்லா வந்துட்டு சாண்ட்விச் ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா ஃப்ரை ஆயிருந்துச்சு. சரி இருந்தாலும் பாட்டமில் நல்லா ஃப்ரை ஆயிருந்த மாதிரி இருந்துச்சு. திருப்பி போட்டுட்டு திருப்பி ஒரு நிமிஷம் மட்டும் வச்சு எடுத்தோங்க. கரெக்டாக இருந்துச்சு. நம்ம தோசை சட்டியில் சாண்ட்விச் செஞ்சோன்னா பட்டர் இல்லைன்னா நெய் நிறையா தேவைப்படுற மாதிரி இருக்குங்க. டோஸ்டரில் செய்யும்போது நம்மளுக்கு அவ்வளோவா தேவைப்படாது. குட்டீஸுமே விளையாண்டுட்டு வந்துட்டு நல்ல பசியில் இருந்தாங்க. சீக்கிரம் சாண்ட்விட்சை கொடுங்கன்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ப்ரெட்டோட அவுட்டர் லேயர் நல்லா கிறிஸ்பியாக இருந்துச்சுங்க. சாண்ட்விச் நல்லா குக்காக இருந்துச்சு. டேஸ்ட்டு பக்காவாக இருந்துச்சுங்க. குட்டீஸ்க்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க.
எடுத்து பாருக்கா.
இது வந்து குட்டீஸ் ஹேண்டில் பண்ணுற மாதிரி ஈஸியாக தாங்க இருக்குது. கடைசியாக வந்து நாங்கள் செஞ்சு பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சன் ஆக்குப்பை பண்ணிக்கிட்டாங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த toaster review பார்த்தீங்கன்னா ஆன் the whole positive தாங்க நான் சொல்லுவேன். டோஸ்ட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்குது, ஹேண்டில் பண்ணுறதுக்கும் அதே மாதிரி டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. Thanks for வாட்சிங். வேறு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.